வணக்கம். மோடி பகிரங்கமாக இந்திய மக்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? கும்பமேளாவில் யோகியினுடைய அரசு சரியான நிர்வாகத்தை மேற்கொள்ளவில்லை, அங்கு நடக்கக்கூடாத சில சம்பவங்கள் நடந்துவிட்டன, இதற்காக நான் இந்திய மக்களிடம், குறிப்பாக கும்பமேளாவில் கலந்து கொண்ட பக்தர்களிடம் நான் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு மோடி சொல்லியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு தெரியும், நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளாவை நாங்கள் நடத்துகிறோம் என்று யோகி உத்தரப்பிரதேசத்தில் ஒரு நிகழ்வு நடத்தி காட்டினார். ஆனால் அந்த நிகழ்வில் நடந்த சம்பவங்கள் பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கின இந்திய மக்களை, இல்லையா? அதாவது கலந்து கொண்ட மக்கள் கூட்ட நெரிசலில் இறந்து போனார்கள், இல்லையா? கலந்து கொண்ட பெண்கள் அவர்கள் ஆடை மாற்றுவதும் குளிப்பதையும் வீடியோ எடுத்து அது ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு விற்கப்பட்ட நிகழ்வு அங்கே நடந்தது என்பது நமக்கு தெரியும். பெரும் பணக்காரர்கள், அதாவது மோடியினுடைய ஆட்சியை தாங்கி பிடித்து கொண்டிருக்கக்கூடிய அதானி, அம்பானி மாதிரியான பெரும் பணக்காரர்கள், இந்தியாவினுடைய பெரும் முதலாளிகள், இவர்களுக்கு ஒரு விதமான சலுகை, அங்கு வந்த ஏழை இந்து பக்தர்களுக்கு ஒரு விதமான நடத்தை, இதையெல்லாம் வந்து பார்த்தோம், எல்லாம் பார்த்தோம். அது முடிஞ்சு சில நாட்களுக்கு பிறகு, கும்பமேளா தொடங்கி சில நாட்களுக்கு பிறகு டெல்லியில் நடைபெற்ற அந்த கூட்ட நெரிசல்ல மிகப்பெரிய அளவில் மக்கள் இறந்து போன நிகழ்வு, தொடர்ந்து தங்களுக்கு சீட்டு கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக ஏசி கோச்செல்லாம் உடைக்கக்கூடிய நிகழ்வு, அதாவது ரயில்வே நிர்வாகம் வந்து சரியில்லை, பிறகு ரயில்வே நிர்வாகமே உங்களுக்கு தெரியும், அப்படிப்பட்ட வீடியோக்களெல்லாம் டிலீட் பண்ணணும் அப்படின்னு அந்த யூடியூப் வலைத்தளத்தை யூடியூப் வலைத்தளத்திற்கு கடிதம் எழுதினார்கள். இதெல்லாம் உடனடியாக இருநூத்தி எண்பத்தைந்து வீடியோனுடைய லிங்கை முழுமையாக இல்லாமல் ஆக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ணாங்க. அப்போ அந்த அளவிற்கு மிக மோசமான நிர்வாகத்தை யோகியும் பாஜகவும் சேர்ந்து கும்பமேளாவில் செய்திருக்கிறது என்பது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. ஒரு கட்டத்தில் உத்தரப்பிரதேசத்தினுடைய மக்களை, அது பிரயாக்ராஜ் சார்ந்த மக்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க, தயவு செஞ்சு கும்பமேளாவுக்கு இந்த பக்கம் வராதிங்க, எங்களால் டெய்லி எங்களுடைய வாழ்வா வாழ்வாதாரமே பாதிக்கப்படுது, எங்களுடைய வாழ்க்கையே பாதிக்கப்படுது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொன்னதெல்லாம் சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள். இப்போ இதெல்லாம் சேர்த்து என்ன அப்படின்னா, தங்களுக்கு இப்போ தங்களுடைய அரசியல் லாபத்திற்காக இந்த நிகழ்வை வந்து பிஜேபி மேலே கொண்டு வந்தாங்க. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்திலேயே யோகி பெருமிதத்தோடு சொன்னால் அறுபத்தைந்து கோடி, அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய நூற்றி முப்பது கோடி மக்கள் தொகையில் பாதிக்கு மேலே ஆட்கள் கும்பமேளாவில் கலந்து கொண்டார்கள் அப்படின்னு பெருமையாக சொன்னார். ஆனால் அது வந்து ஒரு மிகப்பெரிய பொய், மிகப்பெரிய மோசடி என்பது எல்லோருக்கும் தெரியும். அங்கு இறந்து போன மக்களுடைய எண்ணிக்கையை சொல்வதற்கு யோகி பயப்பட்டு கொண்டிருக்கிறார், ஊடகங்களை உள்ள விடாமல் பயப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் அறுபத்தைந்து கோடி பேர் எக்ஸாக்டா வந்து குளிச்சுட்டு போனாங்க அப்படின்னு அவர் சொல்றார். அப்ப இது ஒரு பெரிய மோசடி அப்படிங்கிறது தெரியும். எதை சொன்னாலுமே மக்கள் வேறு விதமாக நினைக்கிறார்கள் அப்படிங்கிறது மோடிக்கு நன்றாக தெரிந்திருக்கிறார். அதனாலதான் இந்த கும்பமேளா தொடர்பான நிர்வாகத்தில் குளறுபடிகள் ஏற்பட்டிருக்கிறது, அதை மறுப்பதற்கில்லை. அந்த குளறுபடிகள் ஏற்பட்டதற்கு நான் உங்களிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று மோடி சொல்லியிருக்கிறார். இதுல இன்னொரு விஷயம் கூடுதலாக நம்ம பேச வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ பாவம் எவ்வளோ வேணாலும் செய்யலாம், செஞ்சாச்சுன்னா போய் காசியில் குளிச்சா இல்லை கும்பமேளாவில் குளிச்சா, இல்லை ராமேஸ்வரத்தில் போய் குளிச்சுட்டா அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் மனிதன் பாவங்களை செய்து கொண்டிருப்பான் இல்லையா? அது ரொம்ப முக்கியமான ஒரு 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 கேள்வி இல்லையா? இப்போ செய்த பாவங்களெல்லாம் போய் குளிச்சுட்டா அப்போ அவ்வளோ பாவங்கள், அறுபத்தைந்து கோடி பேரும் பாவம் செய்பவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி, பாவம் செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. மோடியினுடைய ஆட்சியில் அறுபத்தைந்து கோடி பேர் கும்பமேளாவில் வந்து குளிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த அறுபத்தைந்து கோடி பேரும் பாவம் செய்தவர்களா? அப்போ அப்போ மோடியினுடைய ஆட்சியில் எல்லாருமே பாவம், பெரும்பாலான மக்கள் பாவம் செய்யக்கூடியவர்களாக மாற்றப்பட்டிருக்கிறார்களா, மாறி இருக்கிறார்களா இப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்கலாம் இல்லையா? சரி, அதை கூட விட்டுருங்க. இப்படி பாவம் செய்தவர்கள் உடனடியாக அங்கே போய் குளிச்சா எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொன்னால் மேலும் மேலும் பாவம் செய்வதற்கு இதெல்லாம் வந்து தூண்டுதலாகத்தானே இருக்கும். என்ன வேணாலும் செய்யலாண்டா, போயிட்டு கா போயிட்டு ஒரு குளிச்சுட்டா சரியாக போகுது அப்படின்னா மனிதன் மீண்டும் மீண்டும் பாவம் செய்பவனாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? இதை யாராவது மறுக்க முடியுமா? அப்போ ஒட்டுமொத்தமாக இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பமேளா என்று சொல்லக்கூடிய நிகழ்வின் மூலம் உத்தரப்பிரதேசத்தில் இடிந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவினுடைய செல்வாக்கை சரி செய்யலாம் என்று நினைத்த யோகி, மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் கூட்டணிக்கு இல்லை இல்லை, அது மீண்டும் நமக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கி வைத்திருக்கிறது. சரி, போய் மன்னிப்பு கேட்டுருவோம், வழக்கமாக நம்ம கேட்குறத கேட்டுருவோம், நம்முடைய முன்னோர்கள் கேட்டது மாதிரியே மன்னிப்பு கேட்டுருவோம் அப்படின்னு இன்னைக்கு மக்களிடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள். மக்கள் மன்னிப்பார்களா அப்படிங்கிறது போக போக தெரியும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.